Dhanush, Nagarjuna, Rashmika Mandanna மற்றும் Jim Sarbh ஆகியோர் இணைந்து நடித்துள்ள குபேரா திரைப்படம் இயக்குனர் Sekhar Kammula இயக்கத்தில் இன்று திரையரங்குகளில் வெளியானது. இசையமைப்பாளராக தேவி ஸ்ரீ பிரசாத் பணியாற்றியுள்ளார். சமூக விமர்சனம், அரசியல் சூழ்ச்சி, பணபலம் ஆகியவற்றை மையமாகக் கொண்ட இந்த திரைப்படம் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு அதிகமுள்ள படமாக உள்ளது. பல லட்சம் கோடி மதிப்புள்ள எரிவாயு ஒப்பந்தத்தை முடிக்க திட்டமிடுகிறார். அரசாங்கத்தில் நேர்மையான வருமான வரித்துறை அதிகாரி Nagarjuna வை பயன்படுத்த விரும்புகிறார். தவறாக குற்றம் சுமத்தப்பட்டு சிறையில் முடங்கிய Nagarjuna வெளியே வந்தபின் தனது நேர்மையை இழந்து நீரஜின் திட்டத்தில் இணைகிறார். 1 லட்சம் கோடி ரூபாயில் பாதி கருப்பு பணமாகவும் மீதி வெள்ளை பணமாகவும் மாற்ற திட்டமிடப்படுகிறது. தனது நிறுவனத்தின் பெயர் தொடர்பாக இல்லாமல் இருக்க பினாமி நிறுவனங்கள் மூலம் பண பரிவர்த்தனை செய்ய 4 பிச்சைக்காரர்களை தேர்ந்தெடுக்கிறார் Nagarjuna. ஒவ்வொருவரின் பேரில் 10,000 கோடி பரிவர்த்தனை நடக்கிறது. பின்னர் அந்த நபர்கள் கொல்லப்படுகிறார்கள். இந்த சூழலில் தனுஷ் பாத்திரமான தேவா எவ்வாறு சிக்கிக் கொள்கிறார் என்பது கதை மேயாத்தத்தை நகர்த்துகிறது. தனுஷ் அந்த இடத்தை விட்டு தப்பி செல்ல முயற்சி செய்கிறார். ஆனால் அவனது பேரில் இருக்கும் கணக்கில் 10,000 கோடி இருப்பதால் அவனை தேடும் வேட்டை தீவிரமடைகிறது. அதே சமயம் ராஷ்மிகாவின் கதாபாத்திரம் கதையில் நுழைகிறது. தனுஷ் தேவாவாக தனது கதாபாத்திரத்தில் முழுமையாகவும் உயிரோடு நடித்திருக்கிறார். அவரது உணர்வு பூர்வமான, மெளனமான, தத்துவம் நிறைந்த காட்சிகள் பாராட்டத்தக்கவை. Nagarjuna நேர்மையையும் பின் ஏமாற்றத்தையும் பின்னர் உள்படையலான சுழற்சியையும் அழுத்தமாக வெளிப்படுத்தியுள்ளார். ராஷ்மிகா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்குப் பிறகு தோன்றினாலும் தனது காட்சிகளில் பளிச்சென்று கவனம் ஈர்க்கிறார். Jim Sarbh வில்லனாக தன் வேடத்தில் வலிமை மிக்க தோற்றத்தை கொடுத்துள்ளார். இயக்குனர் Sekhar Kammula தேர்ந்தெடுத்துள்ள கதைக்களம் கவனிக்கத்தக்கது. வணிகச் சூழ்நிலை, அரசியல் மற்றும் சமூக அடுக்கு அமைப்புகளின் பின்னணியில் ஒரு வித்தியாசமான கதையை அவர் நன்கு திரைக்கதையாக வடித்துள்ளார். ஆனால் படத்தின் நேரம் சற்று நீண்டுவிட்டதாலும், குறிப்பாக முதல் பாதி மெதுவாக நகர்வதாலும் சிலருக்கு சலிப்பை ஏற்படுத்தக்கூடும். எடிட்டிங் சில இடங்களில் சிறப்பாக இருந்தாலும் மற்ற இடங்களில் இன்னும் இறுக்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஒளிப்பதிவும் இசையும் பெரும்பாலும் படம் மேம்படும் வகையில் செயல்பட்டன. இறுதி 40 நிமிடங்களில் தனுஷ் மற்றும் வில்லன் இடையே நிகழும் ட்விஸ்ட், அந்த காட்சியின் கட்டமைப்பு மற்றும் தனுஷ் உருவாக்கும் அவசர நிலை மிக நல்ல புள்ளியில் திரைப்படத்தை கொண்டு செல்கிறது. பிச்சைக்காரர்கள் மீதான வன்முறை, பணம்தான் அதிகாரம் எனும் நம்பிக்கையின் பின்னணி, யாசகம் கேட்பவர்களும் மனிதர்கள் என்பதை காண்பிக்கும் பார்வை, இவை அனைத்தும் படத்தின் சமூக விமர்சனத்துக்கு துணை செய்கின்றன. குபேரா ஒரு வெறும் மாஸ் படம் அல்ல.
வித்தியாசமான சிந்தனை கொண்ட அரசியல் மற்றும் சமூக சூழ்நிலைகளை விமர்சிக்கும் வகையில் அமைந்த கதையாகும். சில இடங்களில் மெதுவாக நகர்வது மற்றும் கிளைமாக்ஸில் இன்னும் கூர்மையாக முடிவுக்கு கொண்டு வந்திருக்கலாம் என்பதே குறைகள். இருந்தாலும் தனுஷ், Nagarjuna, ராஷ்மிகா உள்ளிட்டோர் நடிப்பும் கதையின் வித்தியாச கோணமும் இந்த படத்தை பார்க்கத் தகுதியானதாக மாற்றுகிறது.